A happy wedding.
Alaya cotton வேட்டிகள் ஷர்ட்டுகள் wedding celebration.
Namakkal மாவட்டம் வெப்படை தனியார் பள்ளியில் பழங்கால நாணயங்கள், பொருட்கள் குறித்த கண்காட்சி நடைபெற்றது. இதில் சுமார் 400 முதல் 500 ஆண்டுகள் பழமையான அரசர் காலத்து நாணயங்கள், 1 பைசா, 5 பைசா நாணயங்கள், பண்டைய கால போர்க்கருவிகள், ஆபரணங்கள், ஆங்கிலேயர் காலத்தைய வானொலி, தபால் அட்டைகள் மற்றும் அமெரிக்க டாலர் உள்ளிட்ட மேனாட்டு கரன்சிகளும் மாணவ மாணவியரின் பார்வைக்காக வைக்கப்பட்டிருந்தன.
நான் நாணய சேகரிப்பாளராக இருக்கேன். சுமார் ஒரு 20 வருஷமாக நாணயம் எல்லாமே சேகரித்து வந்துட்டு இருக்கேன். வெளிநாடுகள், அதாவது 150 நாட்டோடைய நாணயம், பணத்தாள், அஞ்சல் தலை, அஞ்சல் அட்டை, பழங்கால பொருட்கள் எல்லாமே சேகரிச்சிட்டு இருக்கேன். நாணயம் மட்டும்தான் வரலாறை பாதுகாக்கிற பெட்டகமாக இன்னைக்கு திகழ்ந்துட்டு இருக்கு. இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் நாணயத்தோடைய வரலாறு எல்லாமே மறந்துட்டோம், மறைஞ்சிருச்சு. அதை மீட்டெடுக்கணுங்கிறதுக்காக நாணய கண்காட்சி மூலமாக இந்த ஒரு கண்காட்சி இங்கே நடத்திட்டு இருக்கோம். சுமார் ஒரு தமிழ்நாட்டில் 14 மாவட்டங்களுக்கு மேலே ஒரு 250 கண்காட்சிக்கு மேலே பண்ணியிருக்கோம். இன்னைக்கு ஸ்ரீ வாணி இன்டர்நேஷனல் ஸ்கூலில் வெப்படையில் கண்காட்சி நடத்தியிருக்கோம். இதன் மூலமாக நம்ம மாணவர்களுக்கும் மாணவிகளுக்கும் நாணயத்தை பற்றியான தகவல், நாணயத்துக்கு பின்னாடி இருக்கிற வரலாறு, இது எல்லாமே இன்னைக்கு தெரியப்படுத்துறோம். சார், இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா பணம் சம்பாதிக்கணுங்கிற ஒரு ஓட்டத்தில் எல்லாமே ஓடிட்டு இருக்கிறோம். வரலாறு எல்லாமே மறந்துருச்சு, மறைஞ்சிருச்சு. என்னால் முடிஞ்ச அளவுக்கு வரலாறு மீட்டெடுக்கணுங்கிறதுக்காக இந்த கண்காட்சி மூலமாக வரலாறு மீட்டெடுத்துருக்கோம். மாணவ மாணவிகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆர்வமாக பார்த்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் இதெல்லாமே இருக்குதா அப்படிங்கிறத பார்த்துட்டு இருக்காங்க. எல்லாருமே 25 பைசா 50 பைசா காயின் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க, பார்த்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி இருக்கிற ஓட்ட காசு, 1 பைசா 2 பைசா ஒரு அணா நாணயங்கள்லாம் பார்த்தது கிடையாது. இதை வந்து ரொம்ப ஆர்வத்தோட மாணவ மாணவிகள், பெற்றோர்களே ரொம்ப ஆர்வமாக பார்த்துட்டு இருக்காங்க.
A happy wedding.
Alaya cotton வேட்டிகள் ஷர்ட்டுகள் wedding celebration.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.